Hi viewers, ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE EXAM பற்றின தகவல் கொடுத்த வீடியோ மேக் பண்ணது. இந்த ரிசல்ட் ப்ராசஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இந்த ரிசல்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து கால் பண்ணும்போது அவங்க சொன்ன தகவலை பற்றி தான் சொல்ல இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வந்து கோரிக்கைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய வந்து என்னன்னா நிறைய போராட்டங்களும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து புகார் பெட்டியில கொடுக்குறாங்க, கல்வித்துறை சார்ந்த கோரிக்கைகளையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎம் செல்லுக்கும் கோரிக்கைகளையும் கொடுக்குறாங்க. இந்த கோரிக்கை அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்படிலாம் வந்து நம்மளால கொடுக்க முடியுமோ அது மாதிரி வந்து கோரிக்கைகளை வந்து ஆசிரியர்கள், அதாவது தேர்வர்கள் வந்து இந்தக்கான கோரிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னும் வந்து நம்மளுக்கு தரல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த எலெக்ஷன் டேட் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து அதுக்கு அடம நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க தொடர்ந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதற்கான ஒரு தகவல் வரும். இதை பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோவுக்கு முன்னாடி வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம். டிஆர்பிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், அதற்கான அடம நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ அந்த கோரிக்கையை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் நம்ம கோரிக்கை கொடுக்க முடியும், எப்படிலாம் வந்து நம்ம போராட்டங்கள் பண்ண முடியுமோ அது மாதிரி வந்து எல்லா சைட்லுமே அவங்களோட ப்ராசஸ் தேர்வர்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 10 வருட காலங்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான வேகன்சி வந்து ஃபில் பண்ணாம இருக்கு. ஸோ அதனால வேகன்சி அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகப்படியாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதனால வந்து மேக்சிமம் இருக்கிற காலிப்படங்கள் எண்ணிக்கை கண்டிப்பா வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றத எல்லாத்தோட கோரிக்கையா வந்து இதுல இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட் ப்ராசஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால ரிசல்ட் கண்டிப்பா ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா பட் இதுக்கான அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோ மற்ற அதர் ப்ராசஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா நடைபெறும். அதான் ஒரு உண்மையான தகவல். இந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பா வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஹெல்ப் லைன் நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அப்படின்னா இந்த மந்த்துக்குள்ள உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன தகவல் பிரகாரம். ஸோ அதோட ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. இந்த வாரம் கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வெளியேற வாய்ப்பு இல்லையா? ஆனா இந்த மாதத்துக்குள்ள கண்டிப்பா வந்து வெளியாகும் அப்படின்ற தகவலை டிஆர்பி ஹெல்ப்லைன் நம்பர் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதாவது இதை பத்தினா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு இஷ்யூஸஸ் வந்து தொடர்ந்து வந்து நம்மளுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு.
இந்த காலி பணிகள் எண்ணிக்கையை பொறுத்தளவு. ஓகேங்களா? தொடர்ந்து உங்களோட கோரிக்கைகளையும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு நம்ம இதுல வேகன்சி வந்து ஃபுல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம இந்த இத்தனை வருட காலமா நம்ம இருந்ததுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றது எல்லாத்தோட நம்பிக்கையோட நீங்க தொடர்ந்து உங்களோட கோரிக்கையை வந்து கொடுங்க. ரிசல்ட் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த்துக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி TRB வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ மேற்கொண்டு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.